மயில் அழுதுகிட்டே மீனா வீட்டுக்கு போகிறாங்க. பாண்டிய வீட்டுக்கு போனால் ஏதாவது பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வீட்டுக்கு போகிறாங்க. மீனா மயிலை வரதை பார்த்துட்டு அங்கேயே நில்லுங்க, இப்போ எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மயில் இப்படி கேட்குற, அங்கே போனால் ஏதாவது பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி தான் நான் உன் வீட்டுக்கு வந்தேன். எல்லாருக்கும் ஃபோன் பண்ணேன், யாருமே ஃபோன் எடுக்கவே இல்லை. உனக்கு ராஜி கூட நான் ஃபோன் பண்ணேன், நீங்கள் ரெண்டு பேரும் எடுக்கலை. அதான் நான் உன்னை பார்த்துட்டு பே பேசிட்டு போகலான்னு சொல்லி வந்தேன். இங்கே வந்தால் நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி மயில் சொல்கிறாங்க. அதுக்கு மீனா இருந்துக்கிட்டு, போதுங்க்கா, நான் உங்களுக்கு பண்ணது எல்லாமே போதும். உங்களுக்கு உதவி பண்ண போய் தான் அன்றைக்கி நகை விஷயத்தில் அவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்துச்சு. போதுங்க்கா, நான் உங்களுக்கு பண்ண உதவியும் போதும், நீங்கள் இப்போ எங்களுக்கு பண்ண காரியமும் போதும், இதோட நிறுத்திக்குவோம், மொதல் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே செந்தில் வந்துடுறாரு. செந்தில் மயிலை பார்த்ததும் கோவமாகி, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, நீங்கள் பண்ண காரியத்துக்கு உங்கள் மூஞ்சிலே நாங்கள் முழிக்கக்கூடாதுன்னு இருக்கோம், எதுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு பேசுகிறாரு. அதுக்கு தங்கமயில் அமைதியாகவே நிற்கிறாங்க. இந்த விஷயம் எல்லாமே பாண்டியனுக்கு தெரிய போகுது. பாண்டியனுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.